இந்த நபிமார்களுடைய தல்பியா, இந்த நபிமார்களுடைய உணர்வு, இதெல்லாம் அவருக்குள் வரணும். அவருடைய கவலை எல்லாம் அந்த நபிமார்கள் நல்லோர்களுடைய ஹஜ் உம்ராவை போல தன்னுடைய ஹுஜ்ஜ ஹஜ் உம்ரா அமையணும். அதற்காக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழிநடுக எல்லாத்தையும் சொல்லிட்டே வந்தாங்க மக்கா வர்ற வரைக்கும். இந்த இடம் எது, இந்த இடம் எது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இந்த பயண நடுக ஜிப்ரீல் இருந்தாங்க. பெருமானார் எங்க தல்பியா சொல்லணும் என்பது உட்பட ஜிப்ரீல் தான் முடிவு பண்ணாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாதில் அகீக் என்ற பள்ளத்தாக்கில் தங்கி இருக்கும் போது ஜிப்ரீல் வந்து சொன்னாங்க, குல் குல் ஃபீ ஹாதல் வாதில் முபாரக், நபியே இந்த முபாரக்கான இந்த பள்ளத்தாக்கிலே சொல்லுங்கள், லப்பைக பி ஹஜ்ஜத்தின் வ உம்ரத்தின். பெருமானார் ஹஜ் உம்ரா ரெண்டையும் சேர்த்து செஞ்சாங்க. இங்க தல்பியா சொல்லுங்க, ஹஜ் உம்ராவை கொண்டு தல்பியா சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அடுத்த நாள் காலையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழர்கள்ட்ட சொல்வாங்க, அத்தானியல் லைலத ஆதிம் ரப்பி, நேற்று இரவு என்னுடைய ரப்பிடத்திலிருந்து ஒரு விருந்தாளியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, இந்த இடத்துல என்னை தல்பியா சொல்லுமாறு சொன்னாங்க. அப்ப இந்த வணக்கம் உணர்வுபூர்வமான வணக்கம். உடன் ஒவ்வொரு இடத்திலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. ஹஜ்ஜை முடித்து விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்புகிற வரை ஏராளமான விஷயங்கள் நடந்தது. அதை நான் முன்பும் பேசியிருக்கிறேன். வரக்கூடிய வாரங்களிலும் அதில் உள்ள சில விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் நினைவூட்டுவேன். எனவே ஹஜ்ஜுக்கு புறப்பட்டு இப்போ நிறைய பேர் சென்னை போயிட்டாங்க, இன்றைக்கு நிறைய பேர் புறப்பட இருக்கிறாங்க. உங்களுடைய ஹராமுடைய அந்த தருணத்திலிருந்து நீங்க ஹஜ்ஜை முடிக்கிற வரைக்கும் உள்ள காலங்கள் எப்படி இருக்கணும், எவ்வாறு நீங்க நடக்கணும் அப்படிங்கிறத தயவு செய்து தெரிந்து கொண்டு போங்க. ஏன்னா இன்றைக்கு ஹஜ்ஜில் பல தவறுகள் இருக்குது. உணர்வுகள் இல்லாத ஒரு வணக்கமாக இன்னைக்கு நாம ஹஜ்ஜையும் உம்ராவையும் ஆக்கிட்டோம். எஹ்ராம் நம்ம தரிக்கிறோம். இப்போ சென்னையிலிருந்து ஹாஜிகள் நியத்து செய்ய போறாங்க, அல்லது அவங்க எந்த நாட்டில் இறங்கி போறாங்களோ வேற ஃபிளைட் மாறி போனா அங்க போய் எஹ்ராம் தரிப்பாங்க இல்லையா? அந்த எஹ்ராம் தரிக்கிற நேரம் எவ்வளவு புனிதமான நேரம். மற்ற வணக்கங்களை நியத்து செய்யறோம், ரமதான்ல நோன்பு நியத்து செய்யறோம், தொழுகையில நியத்து செய்யறோம். மற்ற எல்லா வணக்கத்தையும் விட ஹஜ் உம்ராவுக்கான நீயத்துடைய தருணம் இருக்குது, ரொம்ப ரொம்ப புனிதமான தருணம். ஏன்னா அந்த நேரத்தில் நாம தைக்கப்பட்ட ஆடைகளை கலைஞ்சிடறோம். தஜர்ருத், தஜர்ருதுனா கலையிறதுன்னு அர்த்தம். வளமையான ஆடைகளை கலையிறது மட்டும் அல்ல, உள்ளத்தில் இருக்கிற எல்லா கெட்ட குணங்களையும் கலையணும், உள்ளத்தில் இருக்கிற ஆசாபாசங்களை கலையணும். அதனாலதான் எஹ்ராம்ல மனைவியோடு பேசக்கூடாது, தவறான விஷயங்கள் பேசக்கூடாது, தாம்பத்திய விஷயங்களை நினைவு கொள்ளக்கூடாது, தாம்பத்தியம் செய்யக்கூடாது என்பது மட்டுமல்ல, தாம்பத்திய விஷயங்களை பேசவும் கூடாது எஹ்ராம்ல இருக்கிறவர். இப்ப எல்லாத்தையும் களையிறது, ஆபாசங்களை, அருவருக்கத்தக்க விஷயங்களை, கெட்ட குணங்களை களையிறது. இந்த உணர்வோடு தான் நீங்க ஹஜ் உம்ராவுக்கு எஹ்ராம் தரிக்கணும். ஹஜ்ரத் இமாம் அலி இப்னுல் ஹுசைன் ஒரு நாளைக்கு அவங்க ஆயிரம் ரக்காத்துகள் தொழுவாங்க.
ஆயிரம் ரக்காத் தொழக்கூடிய வணக்கசாலி. அதனாலதான் மதீனாவாசிகள் அவருக்கு பெயர் வைத்தாங்க ஜெயினுல் ஆபிதீன் சொல்லி. ஜெயினுல் ஆபிதீனா என்ன? வணக்கசாலிகளுக்கெல்லாம் இவர்தான் அழக அழகுமிக்கவர், வணக்கசாலிகளுக்கெல்லாம் இவர்தான் முன்னோடி. அவங்க அசல் பெயர் அல்ல ஜெயினுல் ஆபிதீன், அலி இப்னுல் ஹுசைன், அதுல சையதுனா அலி ரலியல்லாஹுடைய பேரர், பெருமானாருடைய குடும்பத்தினுடைய ஒரு முக்கியமான கிரீடம் அவர். அவர் ஆயிரம் ரக்காத் தொழக்கூடிய அந்த மகான், மாபெரும் கொடை வள்ளல் அவங்க. அவருடைய இபாதத்தை பார்த்து தான் அவருக்கு ஜெயினுல் ஆபிதீன் சொன்னாங்க. அவங்க ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்கோ எஹ்ராம் தரிக்கும் போதெல்லாம் எஹ்ராமுடைய நிய்யத்துக்காக லப்பைக்குன்னு சொல்லுவாங்க, மயங்கி விழுந்துருவாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் திரும்ப அவங்களுக்கு நினைவு வரும், லப்பைக்குன்னு சொல்லுவாங்க, மயங்கி விழுந்துருவாங்க. மக்கள் கேட்பாங்க, எதனால உங்களுக்கு இந்த நிலைன்னு சொல்லி. அவங்க சொல்லுவாங்க, நான் லப்பைக்குன்னு சொல்லும் போது எனக்கு அச்சமாக இருக்கிறது, எங்கே அல்லாஹ் என் மீது அதிருப்தி அடைந்து லா லப்பைக், உன்னுடைய லப்பைக்கு வேண்டாம் என்று தூக்கி எறிந்து விடுவானோ என்ற அச்சத்தில் நான் லப்பைக்கு சொல்றேன்னு சொல்லி. பாருங்க, வணக்கங்களுக்கெல்லாம் அலங்கரித்த ஒரு மகான் அவர் எஹ்ராமுடைய நேரத்தில் பயப்படுறாரு, என்னுடைய லப்பைக்கு எங்க தூக்கி எறியப்பட்டு விடுமோ என்று. இன்றைக்கு நாம் அந்த பயத்தில் இருக்கிறோமா? நம்முடைய வருமானங்கள் தூய்மை இல்லை, கலப்படமான வருமானங்கள், கலப்படமான உணவுகள், எத்தனையோ பாவங்கள். ஆனாலும் கூட நான் லப்பைக் சொல்கிற போது என்னுடைய லப்பைக்கு அல்லாஹ் தூக்கி எறிந்து விடுவானே என்ற உணர்வு நம்மில் யாருக்குமே வர்றதில்லை. அதனால தான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஹாஜிகளை வழி அனுப்ப போகிறவர்களும் சடங்காக்காதீங்க, இஹ்லாஸோடு தூய உள்ளத்தோடு இந்த லப்பைக் சொல்லுகிற போது கண்களிலிருந்து கண்ணீர் வரணும், உள்ளத்திலிருந்து கவலை வரணும். உலகத்தில்